Hello friends, welcome to M K G Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது லட்டு தாங்க பார்க்க போகிறோம். தீபாவளி ஸ்பெஷல் சூப்பரான லட்டு நம்ம வீட்டில் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் நானூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு ஈக்குவலாக நம்ம சர்க்கரை ஒரு பக்கம் எடுத்துக்குவோம். ஒரு பக்கம் சர்க்கரையை வந்து பாகுக்கு எடுத்து வச்சுக்குவோம். மூணு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடலை மாவை வந்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிங்க இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு நல்லா வரணும். அப்போ தான் நமக்கு பூந்தி பொரிக்க நல்லா வரும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வந்து மாவை வந்து தோசை பதத்துக்கு தோசை மாவு பதத்துக்கு எடுத்துக்குவோம். இந்த அளவு இருக்கணும். இப்போ இன்னொரு கடாயில் சர்க்கரைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இன்னொரு பக்கம் நம்ம சர்க்கரை பாகுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் சர்க்கரை பாகு வச்சாச்சு. இப்போ இதை அப்படியே சிம்மில் வச்சிடலாம். சர்க்கரை கரைந்து வந்துகிட்ருக்கும். இப்போ இது கூடவே ஒரு நாலஞ்சு ஏலக்காயையும் நல்லா தட்டி போட்டுக்கோங்க. முழுசாக ஒரு நல்லா தட்டி போடும்போது வாசனை நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கரையட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம எண்ணெய் சட்டியை வச்சுக்குவோம். பூந்தி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த பூ கடலை மாவு கரைசலை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஓட்டைக்கரண்டி பூந்தி கரண்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டா நம்ம வீட்டில் இருக்க இந்த மாதிரி கரண்டி சல்லடை கரண்டி வச்சு இந்த மாதிரி இடுங்க. பாருங்கள், பூந்தி வந்து எந்த அளவுக்கு நல்லா உ உதிரி உதிரியாகவும் நல்லா உருண்டையாக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ரொம்ப பொரிய விடக்கூடாது. போட்டுட்டு லைட்டாக கலர் மாறின உடனே எடுத்துடுங்க. அதுதான் பதம். இப்போ மறுபடியும் இதே மாதிரி எல்லா பூந்தி நம்ம க கடலை மாவையும் கரைச்சதை எடுத்து ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வீட்டில் இருக்க கரண்டி வச்சு தான் பண்ணியிருக்கோம். இதுவே நல்லா உருண்டையாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுத்து ஒரு பவுலில் கொஞ்சம் நெய் விட்டுட்டு இந்த முந்திரி பருப்பை வறுத்துக்குவோம். இதுக்கு தேவையான அளவு இந்த முந்திரியை லைட்டாக வறுத்து எடுத்துட்டு இப்போ இது கூடவே திராட்சையும் எடுத்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். பூந்தி பாருங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நம்ம ச எடுத்து வச்சுருக்க சர்க்கரை பாவில் சர்க்கரை பாகு வந்துட்டு ரொம்ப பாகு பதம்லாம் தேவையில்லை. லைட்டாக கொதி வந்து லைட்டாக ஒரு கம்பி பதன்ற அளவுக்கு முன்னாடி வந்தாலே போதும். அந்த ஸ்டேஜில் இறக்கிக்குவோம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை இது எல்லாத்தையும் இந்த பூந்தி கலவையோடய சேர்த்துருவோம். இப்போ இதிலேருந்து பூந்தியிலேருந்து கொஞ்சம் மாவை எடுத்து நம்ம மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சி சேர்க்குறனால நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். பாருங்கள், நல்லா வந்து இப்போ இதெல்லாம் ஊறி வரும். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். இது பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். இதை என்ன நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா வந்து இது நல்லா கட்டி கொடுத்துரும். இப்போ லைட்டாக நம்ம கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும்போதே, லைட்டாக இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், உருண்டை இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் டைம் எடுத்து ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து லட்டு வந்து நமக்கு கட்டி ஆகிடும். நமக்கு வீட்டிலையே சூப்பரான பூந்தி லட்டு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியான பூந்தி லட்டு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.